நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15 மற்றும் 16வது வசனங்கள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஒரு தாய் தன் குழந்தையை கருவில் இருக்கும் வரை காக்கின்றாள். கர்த்தரோ குழந்தையையும் அதன் தாயையும் தன் கரத்தில் வைத்து காக்கின்றார். தன் பிள்ளைகளுக்கு அன்பை, அரவணைப்பை, ஆசை முத்தங்களை தருகின்றாள். கர்த்தர் நமக்கு தேவையான அனைத்தையும் தருகின்றார். குழந்தை பிறந்தவுடன் இரவு முழுவதும் தூங்காமல் கவனித்துக் கொள்ளும் தாய் சற்று நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்து கண்ணை மூடினாலும் கூட நினைவெல்லாம் ஒருவேளை அசந்து தூங்கி விடுவோமோ, குழந்தை அழுவது கேட்காவிட்டால் என்ற அச்சமும் உள்ளத்தில் எழுந்து கொண்டே இருக்கும். அசந்து அம்மா கூட ஒரு நேரம் தூங்கிவிடலாம். அசராமல் நம்மை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் அற்புதர் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே நம் பெயரை சொல்லி அழைத்திருக்கிறார். நம்மேல் அம்பு எய்ய நினைப்பவர்கள் முன்பாக தம்முடைய அம்பு வைக்கும் பையில் நம்மை மறைத்து வைத்திருக்கிறார், பாதுகாக்கிறார், நித்தமும் காப்பாற்றுகிறார். நம் விரல்களில் போட்ட மருதாணி நல்ல பிடிச்ச மாதிரி தெரியும். ஆனால் சில காலங்களில் அதுவும் மறைந்து போகும். ஆனால் நம்மை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். இவருடைய அன்பை சொல்ல வரையறையே இல்லை. அவர் நம்மை உருவாக்கினவர். யார் நம்மை மறந்தாலும் அவரால் மறக்கப்படுவதில்லை. மறந்தவர்களையும் மறுத்தவர்களையும் மறந்துவிட்டு மறவாமல் நினைப்பவரையே நினைத்து கொண்டிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நான் உன்னை மறப்பதில்லை என்ற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.